விஷயங்கள் எல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கணும்னு நினைக்கிறதில்ல ஜெபம். ஜெபிக்கிற பொழுது உங்களுக்கு சகிப்புத்தன்மை வரணும். சகிப்புத்தன்மை வராத பட்சத்தில் சகிப்புத்தன்மை நீ வரும் வரை சூழ்நிலைகள் மாறாது. கடைசியில் ஈசாக்கு இந்த பெண்மணியை விடவே இல்லை. மன ரீதியில சொல்றேன், அன்பு பாராட்டலும் சரி, உணவும் சரி, இந்த பெண்மணியும் அந்த ஈசாக்கை விட்டு விலகினதாக சரித்திரமே இல்லை. இவங்க வாழ்க்கையில பஞ்சகாலம் வந்தது, கஷ்டகாலம் வந்தது, எவ்வளோ போராட்டங்களெல்லாம் இவங்க கடந்து வந்தாங்க. இந்த தம்பதிகள் விலகவே இல்லை, திருமணம் உடையலைன்னு சொல்றேன். தாவீதினுடைய வாழ்க்கையிலும் மீகாலோடு கூட அநேக பெண்கள் உள்ளே வந்துட்டாங்க. அந்த காலத்து கலாச்சாரம் அப்படி இருந்தது. ஆனால் மீகாள் கடைசி வரைக்கும் அவன் கை மாறி போன பொழுதும் மீகாள் மறுபடியும் தாவீது இடத்துல வந்து சேர்க்கப்பட்டாள். எவ்வளோ தவறுகள் நடந்தாலும் ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை இருக்கு பாருங்க. தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அவர் பண்ற தவறுகள்லாம் வேற விதம். அன்னைக்கு இருந்த ஒரு சூழ்நிலையில மீகால பார்த்த இடத்துல வெட்டியிருப்பான், சாதாரண ஆளா இருந்தா. ஆமா, போய் வேற ஒருத்தனுக்கு போய் லூயிஸ் பட்டணத்துல பல்தேனுக்காக ஒரு மனுஷனுக்கு புள்ளைய பெத்துட்டா, அவளை போய் யோவாபிட்ட சொல்றான், 1000 நுனித்தோலை கொண்டு அவளை நான் கொண்டவன், கல்யாணம் பண்ணவன், அவளை கொண்டு வா. சவுல் அப்ப இறந்துட்டு இருக்காரு. சவுல் தான் இறந்துட்டானே, அந்த பெண்மணி எதுக்கு கொண்டு வரணும்? கர்த்தர் பாருங்க, அபிஷேகம் எப்பொழுதுமே என்ன செய்யும்? பரிந்து பேசும், பாவங்களை மன்னிக்கும், மறுபடியும் ஒரு வாழ்க்கை கொடுக்கும், வாசல் திறக்கப்படும். கர்த்தருடைய சிந்தை இது. எவ்வளவுதான் நீங்கள் சறுக்கி விழுந்தவர்களாக இருந்தாலும் கர்த்தர் என்ன செய்ய, அவன் மனம் திரும்புவதற்காக விரும்புகிறார். அவன் என்ன செஞ்சா, பிள்ளையெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டு அவன் பின்னாடியே கொஞ்சம் நேரம் அழுது வந்தான். அதுக்கப்புறம் தாவீதுனோன்னு பயந்துன்னு போயிட்டான். அந்த மாதிரி ஒரு பிரகஸ்பதிக்கு சவுல் தலைமையில ஒரு கல்யாணமே நடந்துச்சு. நான் காட்டுறேன்டா யாருன்னு, நீ தான் அபிகாயில கொண்டு வருவியா, நீ தான் அம்னோமாவை கொண்டு வருவியா, எனக்கு தெரியாதா? என் கட்சி என் கொடி உன்னை உயர்த்தி இவ்வளோ மறுமனையாட்டிகளை வைக்க செஞ்சதுன்னா நான் ராஜ்யபாரம் உடையவன், என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ண எனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சது அந்த கல்யாணம். இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் தாவீதினுடைய நல்ல குணங்கள் சொல்கிறேன். பல காரியங்கள்லாம் நான் பேசியிருக்கேன், இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு செய்திக்கு அந்த திருமணம் மறுபடியும் புதுப்பிக்கப்படுகிறது. வந்து சேர்ந்துடுறா. அப்புறம் அவனுக்கு குழந்தை கிடைக்கல, அது எங்கே குழந்தை கிடைக்கும்? அந்த எல்லைக்குள்ளே வருகிறா. உங்களுக்கு ஒரு தருணம் கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு பெண்கள் இடத்துல தான் இருக்கிறது மற்ற காரியங்கள் எல்லாம். உங்களை கர்த்தர் ரட்சிக்கிறார். அதன் பிறகு மணவாட்டியாக சபை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்து தான் இருக்கிறது. நீங்க கர்த்தரை பின்பற்றுகிறதோ, பின்வாங்கி போகிறதோ, அல்லது சோர்ந்து போய் இருந்தாலும் திடப்படுத்தி கொள்ளுகிறதோ, பலப்படுத்தி கொள்ளுகிறதோ எல்லாம் நீங்க எடுக்கிற முயற்சிகளில், நீங்கள் எடுக்கிற எல்லா பிரயாசங்களும் இருக்கிறது. நான் கிறிஸ்துமஸுக்கு போகிறேன், நான் ஈஸ்டருக்கு போகிறேன், நான் நியூ இயருக்கு போகிறேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. யாரும் வந்து பின்னாடி நிற்க முடியாது. ஓரளவுக்கு தான் மெய்ப்பெண் கூட வந்து கேட்பான். நீங்கள் ஃபோன் எடுக்கலைன்னா என்ன பண்ண முடியும்? இல்லை வந்து பார்த்தா சரியான வரவேற்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?